விஜய் அவர்கள் ஏன் வந்து, தளபதி அவர்கள் ஏன் வந்து மீடியாவை சந்திக்கல, ஏன் மக்கள்கிட்ட வந்து பேசலை, ஏன் மக்களை வந்து பார்க்கல, அவருக்கு திராணி இல்லையா, அதை மக்களை பார்க்கறதுக்கு தைரியம் இல்லையா? எங்க மக்களுக்காக தாங்க அவர் அரசியலுக்கே வந்திருக்காரு. ஒரு 2-3 மந்த்ஸ், ரொம்ப நாள் வேணாம், ஒரு 3 மாதம் வெயிட் பண்ணுங்கள். 3 மாதம் கழித்து பாருங்கள், இந்த அரசியல் களமே வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் சொல்கிறீங்க எல்லா இடத்துலையும் விஜய் அவர்கள் பேசும் பொருளாக இருக்கார். பேசும் பொருளாக இல்லை, பார்க்கும் பொருளாக இருப்பார், நேசிக்கும் பொருளாக இருப்பார். 2 கட்சி மட்டும் தான் தொடர்ச்சியாக ஆட்சி செஞ்சுட்டே இருக்குது. ஒன்று திமுக, இன்னொன்று அண்ணா திமுக. அண்ணா திமுக நிறைய தப்பு பண்ணி மக்கள்கிட்ட ஒரு நிறைய கெட்ட பேரை வாங்கிக்கிறாங்க அப்படின்னா அடுத்த வாட்டி திமுக வரும். திமுக நிறைய கெட்டதை பண்ணி அவர்கள் வந்து மக்கள்கிட்டத்துல ஒரு அவங்க பேரை கெடுத்துக்கிறாங்க அப்படின்னா இவங்க வருவாங்க.
2026ல் விஜய் ஆட்சி அமைக்கிறாருன்னே வச்சுக்கோ. அப்போ முதலமைச்சர் கேண்டிடேட் விஜயா இல்லை புஸ்ஸி ஆனந்தா?
சார் என்ன சார் இப்படி கேட்குறீங்க? தலைவரோட கண்காணிப்பில் இவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம புஸ்ஸி ஆனந்த் சார் பொதுச் செயலாளர் ஒர்க் பண்ணுறாரு. எல்லா வேலைகளையுமே தளபதியோட அறிவுறுத்தலின்படி இவர் செய்கிறார்.
விஜய் அவர்கள் எடப்பாடி அவர்களை ஏமாத்திட்டதா?
விஜய் அவர்கள் ஏமாத்திட்டாருன்னா அதிகாரப்பூர்வமாக எதுலையாவது அதிமுக நாங்கள் கூட்டணி வச்சுக்கிறோம் அந்த மாதிரி தளபதி அவர்கள் ஏதாவது சொல்லிட்டு இல்லை கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருந்தாருன்னா நீங்கள் கேட்குற இந்த கேள்வியை நாங்கள் பதில் சொல்லலாம்.
புஸ்ஸி ஆனந்த் அவரு வைக்கிறது தான் ஒரு சட்டமா இருக்கு.
நிறைய பேருக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாதவங்க, அதிருப்தியாளர்கள் நிறைய பேர், அவர்கள் எதிர்பார்த்த பொறுப்பு அவர்களுக்கு தரலை அப்படின்ற அதிருப்தியாளர்கள் நிறைய பேர் வந்து வெளியே இப்போ அவதூறு பரப்புறாங்க. இந்த மாதிரி அவர் சொல்கிறது தான் சட்டம்.
குட்டி கதை இல்லையே, மிஸ் ஆயிடுச்சு. ஏன்
வரோம் சார், பெரிய கதைகளே வெயிட்டிங், நிறைய பெரிய கதைகளே வெயிட்டிங். சீமான் அவர்களை பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஆக சிறந்த பேச்சாளர், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. மக்கள் மனதை பேச்சாலே வென்ற ஒரு கட்சி தலைவர் அப்படின்னா அதை அண்ணன் சீமான் அவர்கள் தான். அவர் சொல்கிற விஷயத்தில் அவர் உறுதியாக இருக்க மாட்டார்.
சினிமா தரம் மிக்க பேச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க.
பேசி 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 தமிழ்நாட்டை இந்த நிலைமைக்கு ஆக்கிட்டாங்களே சார். அளவாக பேசுகிற ஒரு தளபதி, ஒரு தலைவர் வந்தார்னா நல்லது தானே. வணக்கம், நான் தான் Advocate Williams. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது talks of cinema.
So இப்போ ஆதவ் அர்ஜுனா உங்கள் கட்சியில் இப்போ புதுசாக இணைஞ்சிருக்காரு. அவருக்கு இப்போ என்ன மாதிரியான பொறுப்புகள் இருக்குது? அவர் என்ன மாதிரியான வியூகங்கள்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறாரு?
சார் கம்ப்ளீட்டாக வந்து எலெக்ஷன் ஓரியன்ட் ஃபீல்டு ஒர்க் தான் சார் பண்ண போகிறார், ஆதவ் அர்ஜுனா சார் பண்ண போகிறாரு. அதில் பிரசாந்த் கிஷோர் சாரும் இவரும் சேர்ந்து இணைஞ்சு தான் பண்ண போகிறாங்க. ஸோ 2 பேருமே வந்து பொலிட்டிக்கல் நாலேஜ் உள்ள ஒரு ஹைலி இன்ஃப்ளூயன்ஸ்டு பர்சன். 2 பேருமே, இவரும் சரி அவரும் சரி. ஆல்ரெடி இவர் திருமாவளவன் சார் கட்சியில் இருந்தார். அவரோட வெற்றி பயணங்களுக்கும் நிறைய வழிவகுத்து கொடுத்தவர் ஆதவ் அர்ஜுனா சார். ஸோ இவங்களோட இந்த கூட்டணி எனக்கு தெரிஞ்சு இவங்க தளபதி அவர்கள் வந்து எல்லாமே ரொம்ப பிளான் பண்ணி பக்காவாக பிளான் பண்ணி தான் பண்ணுறாரு. ஒரு கட்டமைப்பு, ஒரு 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 பேஸ் ஸ்ட்ரக்சரை க்ரியேட் பண்ணோன்னா அது ரொம்ப ஈஸியான விஷயம் இல்லை. பேஸை க்ரியேட் பண்ணிட்டோன்னா மேலே வருது ஆட்டோமேட்டிக்காக போயிட்டே அப்படியே தொடர்ந்து வந்துடும், அது வளர்ந்துடும், நம்ம கண்ணுக்கு தெரியாமல் வளர்ந்துடும். ஆனால் அந்த பேஸ், அந்த ஸ்ட்ரக்சர் கட்டமைப்பு, அந்த கீழ் ஸ்ட்ரக்சர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேஸ்மெண்ட்ன்றது வந்து ரொம்ப கஷ்டம். கரெக்டாக ஒவ்வொருத்தருக்கு முக்கியமான பொறுப்புகள் போடும்போது ஒவ்வொருத்தருக்கும் பார்த்து பார்த்து அந்தந்த துறைக்கு ஏற்றவர்கள் அந்தந்த துறையில் வந்து அவர் பொறுப்பாளிகளை அறிவிக்கிறார். ஸோ இது வந்து என்ன கேட்டிங்கன்னா அவருக்கு கொடுத்துருக்க பொறுப்பும் சரி, அவர் யார் கூட இப்போ ஒர்க் பண்ண போகிறாருன்றது சரி, இது எல்லாத்தையும் சேர்த்து 2026 தேர்தலில் 100% தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்கும்.
ஸோ இப்போ ஆதவ் அர்ஜுனா அந்த கட்சியில இருக்கும்போதே அந்த மேடையில பிளான் பண்ணி தான் எல்லாமே நடந்த மாதிரி மக்கள் பேசிக்கிறாங்களே, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
நான் அதுதான் சொன்னேன் சார், விமர்சனம் வைக்கிறவர்கள் வந்து விமர்சனம் தொடர்ச்சியாக வச்சுட்டு தான் இருப்பாங்க, ஏதாவது ஒரு குறை குத்த சொல்லிட்டு தான் இருப்பாங்க. இப்போ நம்ம கட்சிக்கு வரவங்க எல்லாம் எதுக்காக வராங்கன்னு நினைக்கிறீங்க?
கொள்கைக்காக.
மெயினாக அதுதான், ஃபஸ்ட்டு அதுதான், கொள்கைகளை பிடிச்சி தான் உள்ளே வராங்க. இப்போ பிஜேபி எடுத்துக்கோங்க, அவங்க வந்து மதத்தை சார்பாக வச்சு அரசியல் பண்ணுறவங்க. இந்து மதம், ஆர்எஸ்எஸ், பிஜேபி, இந்து மதத்துக்காக இந்து மதத்துக்காக நம்ம நாட்டில் ஒரு பிளவு ஏற்படுத்தி, மக்களுக்கு மத்தியில் ஒரு பிளவு ஏற்படுத்தி, இவர் இந்த மதம், இவர் இந்த மதம், அவர் அந்த மதம், ஸோ எல்லாம் அப்படி அப்படி அவங்க அந்த மாதிரி ஒரு சினாரியோ க்ரியேட் பண்ணும்போது ஹிந்துஸ் எல்லாம் ஒரு சைடாகும், கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் ஒரு சைடாகும், முஸ்லீம்ஸ் எல்லாம் ஒரு சைடாகும். அது ஆட்டோமேட்டிக்காக அவங்க என்ன பிரிஞ்சிடுறாங்க, ஒரு பிளவு வந்துடுது. எங்கள் கட்சியில் அப்படி கிடையாது. சமூக நீதி, மதசார்பின்மை, சமத்துவம், இதை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுற கொள்கைகளை. ஸோ மதசார்பின்மை அது ஒரு ரொம்ப ஒரு ஆழமாக கவனிக்க வேண்டிய ஒரு கொள்கை. அது எங்களுக்கு மதத்தை சார்ந்த அரசியல் நாங்கள் செய்யவே மாட்டோம். கிறிஸ்டியனாக இருந்தாலும் உனக்கு ஒரு நியாயம்னா அதே நியாயம் தான் ஹிந்துக்கும், ஹிந்துவாக இருந்தாலும் உனக்கு ஒரு நியாயம்னா அதே நியாயம் தான் முஸ்லீமுக்கும். இங்கே மதத்தை வச்சு, இங்கே ஜெண்டரை வச்சு, செக்ஸை வச்சு, நீங்கள் மேல் ஃபீமேல், உங்களுக்கு மேல்ன்றதுனால இந்த இடம், ஃபீமேல்ன்றதுனால இந்த இடம், அதெல்லாம் கிடையாது. பிறப்பை வச்சு, கேஸ்ட்டை வச்சு, ரிலீஜனை வச்சு, அந்த மாதிரி இது எதுவுமே இல்லாத ஒரு கட்சி. ஸோ அந்த மாதிரி நம்மளோட கட்சி கொள்கைகளை அறிவிச்சதுக்கப்புறம் மாநாடுக்கு அப்புறம் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மட்டுமா வந்து இணைஞ்சார், எவ்வளோ பேர் தொடர்ச்சியாக லைனாக வந்து இணைய ஆரம்பித்தாங்க. இதுக்கப்புறம் தான் நிறைய பிரளயமே இருக்குது. இதுக்கப்புறம் வெயிட் பண்ணி பாருங்கள், இன்னும் ஒரு 2-3 மந்த்ஸ் வெயிட் பண்ணுங்கள். ஸோ தளபதி அவர்கள் முழுமையாக அரசியல் களத்தில் இறங்கி இந்த சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிட்டார், தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா பல மாற்றங்கள் வரும். ஒரு வரலாறு நீங்கள் தான் ரீக்ரியேட் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு அதான் சொல்கிறேன், ஒரு 2-3 மந்த்ஸ், ரொம்ப நாள் வேணாம், ஒரு 3 மாதம் வெயிட் பண்ணுங்கள். 3 மாதம் கழித்து பாருங்கள், இந்த அரசியல் களமே வேறு மாதிரி இருக்கும். இப்போ வெறும் பேசும் பொருளாக மட்டும்தான் இருக்கார். நீங்கள் சொல்கிறீங்க எல்லா இடத்துலையும் விஜய் அவர்கள் பேசும் பொருளாக இருக்கார். பேசும் பொருளாக இல்லை, பார்க்கும் பொருளாக இருப்பார், நேசிக்கும் பொருளாக இருப்பார். அவர் சுற்றி சுற்றி வருவார் பாருங்கள். இந்த ஒரு 3 மாதம் கழித்து இந்த சூழலே முற்றிலுமாக அப்படியே ஒரு மாறுபட்ட சூழலாக அமையும்.
இப்போ 2021 பிரசாந்த் கிஷோர் வந்து டிஎம்கேக்கு கேம்பெயின் பண்ணாங்க. இப்போ அந்த கட்சிக்கு கேம்பெயின் பண்ணலை அப்படின்றதுக்கு என்ன காரணம்னு கேட்குறாங்க. அதுக்கு நீங்கள் சொன்ன அதே அந்த வாரிசு அரசியல் தான் மெயினான காரணம், ரெண்டாவது கரப்ஷன்ஸ் அதுதான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் சார், அவர் ஏன் பண்ணல அப்படின்னா, அது தளபதியோட இந்த என்ட்ரி வந்து அதுக்கு வந்து பல்வேறு தரப்பினர், மக்கள் மட்டும் இல்லை சார், இந்த மாதிரி அரசு வியூக வகுப்பாளர்கள், முன்னாள் செய்தி தொடர்பாளர்கள், இந்த பொலிட்டிக்கல் வியூஸ் இருக்கிற நிறைய பேர் வந்து அதை வரவேற்கிறாங்க. வரணும், இந்த மாதிரி ஒரு ஆள் வரணும், இந்த மாதிரி ஆள் உள்ளே வந்தால் தான் ஒரு மாற்றம் வரும். ரெண்டு கட்சி மட்டும் தான் தொடர்ச்சியாக ஆட்சி செஞ்சுட்டே இருக்குது. ஒன்று திமுக, இன்னொன்று அண்ணா திமுக. அண்ணா திமுக நிறைய தப்பு பண்ணி மக்கள்கிட்ட ஒரு நிறைய கெட்ட பேரை வாங்கிக்கிறாங்க அப்படின்னா அடுத்த வாட்டி திமுக வரும். திமுக நிறைய கெட்டதை பண்ணி தப்புகள் தவறுகளை செஞ்சு அவர்கள் வந்து மக்கள்கிட்டத்தில் ஒரு அவங்க பேரை கெடுத்துக்கிறாங்க அப்படின்னா இவங்க வருவாங்க. இப்படி மாறி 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 இந்த ரெண்டு கட்சி தான் அரசியல் செஞ்சிட்ருக்கு. யாருக்குமே எந்த வாய்ப்பே இல்லையே சார். தலையெழுத்து போட்டு தான் ஆகணும்.
சரி, இதே தவிர நாளைக்கு தளபதி செய்ய மாட்டாருன்னு என்ன ஒரு உத்தரவாதம் கொடுக்குறீங்க? ஃபார் எக்ஸாம்பிள், அவரை பையனையோ இல்லை அவர் குடும்பத்திலேருந்து ஒருத்தரை வந்து ஒரு பொறுப்புலையோ இல்லை கொண்டு வர மாட்டாருங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு?
100% கொண்டு வர மாட்டார் சார். இதை எதிர்த்து தானே சார் அவர் வராரு. குடும்ப அரசியல் பண்ணுறீங்க, பண்ணையார் அரசியல் பண்ணுறீங்கன்னு எதிர்த்து தானே சார் வராரு. உதாரணத்துக்கு உங்கள் அப்பா வந்து நீங்கள் ஏன் அந்த பொறுப்பில் இல்லைன்னு கேட்டப்போ குடும்ப அரசியலுக்கு எதிரானவர் தளபதி அவர்கள். என் மகனாக இருந்தாலும் அவர் இந்த கட்சியின் தலைவர், அவர் எடுக்கிறதா முடிவு. எனக்கு வந்து இந்த கட்சியில் பொறுப்புலாம் அவர் கொடுக்க மாட்டார், அது வேண்டாம் வேண்டாம், நான் ஒரு தொண்டனாகவே இருப்பேன், நான் அவருக்கு ஒர்க் பண்ணுவேன்னு சொல்லியிருப்பார். ஸோ அப்பாவுக்கு கொடுக்கலன்ற பட்சத்தில் அவரோட மகனுக்கும் கொடுக்க மாட்டார். நாங்கள் அதான் சொல்கிறோமே, மக்களுக்கு நாங்கள் நல்லது பண்ணணும்னு தான் வரோம். ஒரு வேளை அவரோட மகன் வந்து அரசியலுக்கு வரணுன்ற ஒரு விருப்பம் இருந்து அவர் மக்கள் பணி செய்யணுன்ற விருப்பம் இருந்து வந்தாருன்னா அவர் வந்து மக்கள் பணி செய்யட்டுமே, அப்புறம் பார்க்கலாம். அவர் வந்து ஆனால் 100% என் தளபதி அவர்கள் வந்து தரமாட்டார் சார். தளபதிக்கு அப்புறம் தலைவர் அப்படின்ற சீட்டில் அவர் மகன் உட்காரணும் அப்படின்னா அது அவரே விரும்ப மாட்டார். ஏன்னா எங்கள் தலைவர் அந்த மாதிரியான ஒரு தலைவர்
ஸோ உங்கள் கட்சியில் இப்போது புஸ்ஸி ஆனந்த் அவர் வைக்கிறது தான் ஒரு சட்டமாக இருக்குது. ஸோ இப்போ அவரோட கட்டளைப்படி தான் திரு விஜய் அவர்களே இயங்குறாருன்ற ஒரு கூற்று இருக்கே, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை?
சார். அதெல்லாம் தான் சொல்கிறேன் சார். நிறைய பேருக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாதவங்க, அதிருப்தியாளர்கள் நிறைய பேர், பொறுப்பு கிடைக்கல, அவர்கள் எதிர்பார்த்த பொறுப்பு அவர்களுக்கு தரலை அப்படின்ற அதிருப்தியாளர்கள் நிறைய பேர் வந்து வெளியே இப்போ அவதூறு பரப்புகிறாங்க. இந்த மாதிரி அவர் சொல்கிறது தான் சட்டம், தளபதியாக இவர் பேச கேட்டு தான் சொல்கிறாரு அப்படின்லாம் நிறைய அவதூறு. அதெல்லாம் உண்மை கிடையவே கிடையாது. ஸோ தளபதி வந்து ஒரு தனித்துவம் உள்ளவர். அவர் எடுக்கிற முடிவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பார். சினிமா டைலாக்காக இருந்தாலும் அவர் ஒரு டிசிஷன் எடுத்தனா டிசிஷன் அதுதான் ஃபைனல். அப்படி தான் போயிட்டுருக்கு இப்போ வரைக்குமே கட்சி. ஸோ பொதுச் செயலாளர் அவர்களை பார்த்தீங்கன்னா இருக்கிற இந்த கட்டமைப்பை வந்து உறுதிப்படுத்துறதுக்கு பெரிய அளவில் ஒரு பங்கு வகிக்கிறவர் அவர் தான். அவர் தான் எல்லா வேலையும் மொத்தமாக எல்லாத்தையும் செய்கிறது. ஃபைனல் டிசிஷனுக்கு தான் நம்ம தளபதி கிட்டே போகிறோம். ஸோ கீழே இருக்க கட்டமைப்பு எல்லாத்தையும் உருவாக்குறது, அதில் இருக்கிற ஒரு நல்லது கெட்டது எல்லாத்தையும் ஊர்ந்து கவனிக்கிறது. ஒரு ஒரு மீட்டிங்காக இருந்தாலுமே வந்தார்னா அந்த மீட்டிங்க்கு இப்போ இந்த கூட்டத்துக்கெல்லாம் ஒரு முன்னேற்பாடுகளை செய்கிறதுக்கு இருந்தாருன்னா ஒரு பொதுச் செயலர் வந்துட்டு சும்மா பார்த்துட்டு என்னப்பா பண்ணீங்களா, சரியாக போதா, காலையில் ரெடி ஆகிடுமா கேட்டு போயிடலாம். அவர் அப்படி கிடையாது.
முழுமையாக அங்கேருந்து அந்த வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு மறுநாளுக்கு தேவையான எல்லாத்தையும் ஆயத்தப்படுத்திட்டு போகிறவர் நம்ம பொதுச் செயலர். ஸோ அதனால் இந்த மாதிரியான அவதூறு பரப்புறவங்களை பரப்பிட்டு தான் சார் இருப்பாங்க. இவர் சொல்கிறது தான் தளபதி கேட்குறாரு, ஸோ அவர் வச்சு தான் சட்டம், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி நிறைய விமர்சனங்கள்லாம் வந்துச்சு, நாங்களும் பார்த்தோம். அதெல்லாம் முழுக்க முழுக்க போய் நம்மளோட அரசியல் எதிரிகள் பரப்பி விடுறது தான் அதெல்லாம். அதே மாதிரி அதிருப்தியாளர்கள் பண்ணுறது தான். நம்ம கட்சியில் இந்த பதவி கிடைக்கல, பொறுப்பு கிடைக்கல, அந்த மாதிரி ஆட்கள் போயிட்டு ஜாதி பார்த்து பொறுப்பு தராங்க, ஸோ அவர் மீட் பண்ண விட மாட்டாங்க, இவர் தான் எல்லாம் பண்ணுற, இது எல்லாமே வந்து முழுக்க முழுக்க ஒரு பொய்யான குற்றச்சாட்டு.
ஒருவேளை உங்களோட எண்ணப்படி, உங்களோட கனவுப்படி 2026 விஜய் ஆட்சி அமைக்கிறாருன்னே வச்சுக்கோ. அப்போ முதலமைச்சர் கேண்டிடேட் விஜயா இல்லை புஸ்ஸி ஆனந்தா?
சார் என்ன சார் இப்படி கேட்குறீங்க? 100% எங்கள் தலைவர் தான் சார், அவர் தான் சார் முதலமைச்சர் கேண்டிடேட், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது சார்.
இல்லை, எல்லா ஒர்க்கும் பண்ற ஒரு களப்பணியில முழுமையா இருக்கிறவர் புஸ்ஸி ஆனந்த்னு சொல்றீங்கல்ல, அப்போ அவருக்கு என்ன பொறுப்பு கொடுப்பீங்க?
சார் இப்போது களப்பணின்றது தலைவர் தளபதி பண்ணலன்னு நான் சொல்லலை, இவர் மட்டும்தான் பண்ணுறாரு, அவர் பண்ணலன்னு நான் சொல்லலை. அவர் தலைவரோட கண்காணிப்பில் இவர் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. நம்ம புஸ்ஸி ஆனந்த் சார் பொதுச் செயலாளர் ஒர்க் பண்ணுறார். எல்லா வேலைகளையுமே தளபதியோட அறிவுறுத்தலின்படி இவர் செய்கிறார். ஸோ தலைவர் எந்த வேலையுமே செய்யலை, இவர் வேலை செய்கிறாருன்னு நான் சொல்லலை. தயவுசெய்து வேறு ஒரு திசையில் கொண்டு போகாதீங்க, அந்த மாதிரி நான் சொல்லலை. தளபதி அவர்கள் தான் தலைவர், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அவருக்கு ஒரு பெரிய தூணாக எப்போவுமே எங்கள் பொதுச்செயலாளர் இருப்பார்.
முதல்ல இப்போ ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரிப்போர்ட் படி பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் விஜயை வந்து ஒரு சினிமா நட்சத்திரமாக இது பண்ணுறாங்க. பட் கட்சியோட கட்டமைப்பெல்லாம் இன்னும் வலுவாக இல்லை அப்படிங்கிறது இப்போது ஒரு விழுப்புரம் வரைக்கும் கொஞ்சம் ஓகே. அதுக்கு கீழே இருக்க தென் மாவட்டங்களில் கட்சியோட கட்டமைப்பு இன்னும் வலுவாக இல்லைங்கிறது டேட்டா சொல்லுது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இல்லை சார், அதுதான் சார். இப்போது இன்னும் ஒரு 24, 25 மாவட்டங்களுக்கு வந்து மாவட்ட செயலாளர்களை வந்து அறிவிக்கலை இன்னும். அது ரொம்ப இன்னும் கூடிய சீக்கிரத்தில் மேபி வீக் வித்தின் வீக் ஒரு 10 டேஸ்க்குள்ளே கூட அறிவிச்சிடலாம். ஸோ அந்த கட்டமைப்புக்கான பணிகள் தான் ரொம்ப மும்முரமாக ரொம்ப தீவிரமாக போயிட்டுருக்கு. இதுக்கு நடுவில் அதை தான் விஜய் அவர்கள் ஏன் வந்து தளபதி அவர்கள் ஏன் வந்து மீடியாவை சந்திக்கலை, ஏன் மக்கள்கிட்ட வந்து பேசலை, ஏன் மக்களை வந்து பார்க்கல, அவருக்கு திராணி இல்லையா, அந்த மக்களை பார்க்கறதுக்கு தைரியம் இல்லையா? எங்க மக்களுக்காக தாங்க அவர் அரசியலுக்கே வந்திருக்காரு. ஏன் அப்போ அரசியலுக்கு வரணும், ஒரு பெரிய கட்சி ஆரம்பிக்கணுன்றதுக்கு எவ்வளோ பெரிய துணிச்சல் தைரியம் வேணும். அதுவே பண்ணிவிட்டு லேசாக வந்து இங்கே உட்காந்துருக்காரு. அவரை பார்த்து அவருக்கு திராணி இல்லையா, அவருக்கு தைரியம் இல்லையான்னு கேட்குறதுலாம் வந்து ஒரு மடத்தனம். நீங்கள் கேட்ட அந்த கேள்வி வந்து இப்போ எங்களை அந்த கட்டமைப்புக்கான வேலைகள்லாம் முழுமையாக நடந்துகிட்ருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு 85-90% முடிஞ்சிடும், 10% தான் பேலன்ஸு. அதுவும் மிக விரைவில் இந்த மந்த்துக்குள்ளே முடிஞ்சிடும். ஸோ எங்கள் தலைவரோட அந்த பயணமும் ஆரம்பிக்கிறார். ஸோ மக்கள் சந்திப்பு பயணத்தை தொடர்றாரு. ஸோ ஒன்ஸ் அவர் தொடர்ந்துட்டாருன்னா முன்னாடி சொன்னது மாதிரி தான் இந்த தமிழகத்தில் அரசியல் களமே வேறுபட்ட களமாக பார்க்கப்படும்.
ஸோ இப்போது விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களோட பேச்சு அந்த விழாவிலையும் சரி, ஸோ இயல்பாகவே வந்து அது சினிமா தரம் மிக்க பேச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ பாயாசம், ஃபாசிசம், இந்த மாதிரி ரொம்ப சினிமாத்தனமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எதற்காக அது மாதிரி ரொம்ப சினிமாத்தனமாக ஒரு தலைவரோட பேச்சு வந்து ரொம்ப சினிமாத்தனமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார், இந்த ரெண்டு டேர்ம்ஸ் வச்சு தானா பாயாசம், ஃபாசிசம் அண்ட் பாயாசம் இதை வச்சு சொல்கிறீங்க?
இல்லை, அவரோட கிட்டத்தட்ட அந்த ஆண்டு விழா அந்த எல்லா இடத்துலையுமே அவரோட டைலாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரைமிங்காகவும் அது சினிமாவில் யாரோ எழுதி கொடுத்து பேசுவது போல இருக்கு இல்லையா, அதுக்காக சொல்கிறேன்.
வேறு ஏதாவது உதாரணம் சொல்ல முடியுமா? அவர் வந்து இந்த மாதிரி சினிமா மாதிரியான டைலாக் தான் பேசுறாரு, இந்த மாதிரி ஃபாசிசம் பாயாசம் தவிர்த்து வேறு ஏதாவது சொல்ல முடியுமா?
ஃபஸ்ட்டு மீட்டிங்லேயே நிறைய டைலாக்ஸ் வந்து அது சினிமாத்தனமாக தான் சார் இருந்தது. அந்த ஃபஸ்ட்டு விழுப்புரம்ல நடந்தது, விக்கிரவாண்டியில் நடந்தது இல்லையா, அந்த மீட்டிங்லேயும் நிறைய டைலாக்ஸ் வந்து ரொம்பவும் ரசிகர்களை உற்சாகப்படுத்துகிற மாதிரி இருந்தது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் அது சினிமாத்தனம் அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரிஞ்ச மாதிரி தான் மக்கள் ஃபீல் பண்ணுறாங்க.
100% இது மக்களுக்கான ஒரு கேள்வியாக இருக்கும்னு எனக்கு தோணல. மக்கள் இதை சொல்லியிருப்பாங்க, மக்கள் கிட்டேருந்து வந்திருக்கும் இந்த கேள்வின்றது எனக்கு உடன்பாடே கிடையாது. ஸோ அரசியல் எதிரிகள், எங்களுடைய எதிர்கட்சிகள், அவங்க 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 தான் இதை கண்டிப்பாக இப்படிப்பட்ட ஒரு அவதூறான கருத்தை பரப்பியிருப்பாங்கன்றதுல நான் உறுதியாக இருக்கிறேன்.
அவங்களும் மக்கள் தானே சார்.
ஏன்னா மக்கள் மத்தியில் தளபதி வந்து பேசுகிறத பெரும் அளவில் வந்து ரசிக்கிறாங்க மக்கள். அது எதுனா சினிமா, நீங்கள் சொன்னீங்களே சினிமாத்தனமான பேச்சாக இருக்குது, சினிமா டைலாக்ஸாக இருக்குது, அதுக்காக கிடையாது. என்னென்னலாம் பண்ண போகிறோம், நாங்கள் வந்தால் என்னென்னலாம் பண்ணுவோம், இதெல்லாம் நாங்கள் செய்வோம், இதெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம். ஸோ இப்படிப்பட்ட விஷயங்களை மக்களுக்கு எளிதாக புரியும் வகையில், மக்களிடத்துல போய் சேரும் வகையில் ரொம்ப தெளிவாக அவர் பேசுகிறாரு. இந்த பாயாசம் ஃபாசிசம் மட்டும் வச்சு நீங்கள் வந்து சினிமா டைலாக்லாம் வந்து சொல்கிறது எனக்கு நியாயமாக படலை. இன்னொன்று, பேசி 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 தமிழ்நாட்டை இந்த நிலைமைக்கு ஆக்கிட்டாங்களே சார். அளவாக பேசுகிற ஒரு தளபதி, ஒரு தலைவர் வந்தார்னா நல்லது தானே. ஒரு வசனங்களாக பேசி, தூய தமிழில் பேசி, வசனங்களாக பேசி தமிழ்நாட்டை இந்த நிலைமைக்கு ஆக்கி வச்சுருக்காங்க. இவர் அந்த மாதிரிலாம் பேசலை. நீங்கள் ரொம்ப பெரிய பெரிய வசனங்கள்லாம் பேசலை, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பேசுவார். அவர் என்ன சொல்லணும்னு அவர் சொல்ல வர கருத்தை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்ப்பார். ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி சினிமா டைலாக்ஸ்லாம் அவர் எதுவும் பேசல. ஒரு வேளை அப்படி ஏதாவது சினிமா டைலாக்ஸ் பேசியிருந்தாருன்னா அதை நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கான விளக்கத்தை கண்டிப்பாக நான் சொல்கிறேன்.
கரெக்ட். ஸோ இந்த ரீசன்ட் மாநாடுல குட்டி கதை இல்லையே, மிஸ் ஆயிடுச்சு. ஏன்?
வரோம் சார், பெரிய கதைகளே வெயிட்டிங், பெரிய பெரிய கதைகளே வெயிட்டிங். இப்போ ரீசெண்டாக கூட அறிவிச்சாங்க, கூட்டணி வந்து எங்கள் தலைவரோட தலைமையில் தான். அப்படி இருந்தால் கூட்டணி, அப்படி இல்லைன்னா யாரோட கூட்டணியும் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு. இன்னும் இன்டெப்த்தாக போனால் கூட்டணி அமைக்கிற ஐடியாவே இல்லை அப்படின்ற மாதிரியான சில கருத்துக்களும் வருது. இது அஃபீஷியலாக இன்னும் வெளியிடலை, நம்ம தளபதி அவர்களோ இல்லை பொதுச் செயலாளர்களோ வெளியிடலை. ஸோ அதனால் அதில் இன்டெப்த்தாக போய் பேச விரும்பலை நான். ஸோ அதை பேசுகிற அதிகாரமும் நமக்கு கிடையாது. ஸோ தலைமை தீர்மானிக்கிறது வந்து தளபதி அவர்கள் தான். ஸோ இந்த கூட்டணியை பற்றி ஒன்ஸ் அதை வந்து டிசைட் பண்ணிட்டாங்க, தேர்தல் களத்தில் வந்து எப்படி தேர்தல் களத்தை நாங்கள் சந்திக்க போகிறோன்றதை வந்து அவங்க டிசைட் பண்ணிட்டாங்கன்னா, நான் சொல்கிறேன்ல, அனல் பறக்கிற பெரிய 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 கதைகள்லாம் வரும், குட்டி கதைகள் இல்லை, பெரிய கதைகளே வரும். வெயிட் பண்ணுங்கள்.
விஜய் அவர்கள் அதிமுகவை முக்கியமாக எடப்பாடி அவர்களை ஏமாத்திட்டதா ஒரு விஷயம். ஏன்னா இப்போ அவர் கூட்டணி அதிமுக கூட்டணியில் சேர்ற மாதிரி இருந்துட்டு ஸோ இப்போ சேராததுனால கிட்டத்தட்ட அதிமுக கட்சியே உடையிற போகிற சூழ்நிலை இருக்குது. அதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவும் ஏமாத்திட்ட மாதிரி இதெல்லாம் வந்து என்ன சார் இந்த கொஷின் வந்து விஜய் அவர்கள் ஏமாத்திட்டாருன்னா அதிகாரப்பூர்வமாக எதுலையாவது அதிமுக நாங்கள் கூட்டணி வச்சுக்கிறோம், இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக இணைஞ்சு தான் இந்த தேர்தலை சந்திக்க போகிறோம், அந்த மாதிரி தளபதி அவர்கள் ஏதாவது சொல்லிட்டு இல்லை கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருந்தாருன்னா நீங்கள் கேட்குற இந்த கேள்வியே நாங்கள் பதில் சொல்லலாம். அந்த மாதிரி எதுவும் சொல்லலையே. மாநாட்டில் கூட, முதல் மாநாட்டில் கூட என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு, எங்களோட இணைஞ்சு எங்கள் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு கொள்கையின் விதிமுறைகள் படி நடக்கிறவர்கள் எங்களோட வாங்க பயணிங்க, உங்களுக்கு ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு தான் சொன்னாரே தவிர்த்து அவர் யாரையோட நான் இவர்களோட குறிப்பிட்டு இவர்களோட நான் ஆட்சி செய்கிறேன், இவரோட சேர்ந்து தான் நாங்கள் வந்து ஆட்சி அமைக்க போகிறோம், இவரோட சேர்ந்து தான் நாங்கள் தேர்தல் சந்திக்க போகிறோம்லாம் சொல்லவே இல்லையே. அவர் எங்கேயுமே சொல்லலையே.
10 வருஷம் ஆட்சி செஞ்சு அதிமுகவை ஒரு துளி கூட விமர்சனம் பண்ணலைன்னா மக்கள் அசியூம் பண்ணிக்கிறாங்க அப்படி.
இல்லை சார், இப்போ கரண்ட்டில் இருக்கிறவங்க டிஎம்கே தானே.
கரெக்ட்.
இப்போது அதிமுக கரண்ட்டில் இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்கள் செஞ்சது எல்லாத்தையும் ஒரு மக்களின் தலைவனாக எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் கண்டிப்பாக கேள்வி கேட்டிருப்பார். கேட்காம இருக்கிறது ஒரு வாய்ப்பு. நான் ஒரு மக்களின் தலைவர், மக்களின் பிரதிநிதி, நான் மக்களுக்காக களத்தில் இறங்கி போராடக்கூடிய ஆள் நான். மக்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்படுது, அது எப்படி கேட்காம இருப்பார்னு நினைக்கிறீங்க? இப்போ நான் கேட்கணுன்னா கேட்குற இடத்துல அதிகாரத்தில் யார் இருக்காங்களோ அவங்கள தானே கேள்வி கேட்க முடியும். இன்றைக்கி ஒரு வேளை டிஎம்கே வந்து எதிர்கட்சியாக இருந்து அதிமுக வந்து ஆளுங்கட்சியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அதிமுக ஒரு விஷயத்தை செய்கிறேன்னு சொல்லிட்டு செய்யாமல் இருந்தாலோ, ஸோ மக்களுக்கான பணிகளை அவர்கள் செய்யாமல் இருந்தாலோ, எங்கள் தலைவர்கள் அவர் 101% சொல்கிறேன், 100% 101% கேள்வி கேட்டிருப்பார். ஸோ அதை வைத்து கொண்டு நீங்கள் வந்து அதிமுகவை ஏன் விமர்சிக்கல, அதிமுகவை ஏன் கேள்வி கேட்கல, நீங்கள் வந்து கூட்டணி அமைக்க போகிறீங்களா, அவரோட கூட்டணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் இல்லைன்னு சொல்லிட்டீங்களான்னு. ஒரு விஷயந்தான் ஆரம்பத்துலேருந்தே நாங்கள் தெளிவாக சொல்கிறது, யார் எங்கள் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு நீங்கள் இதுக்கு முன்னாடி எந்த கொள்கைகளை ஃபாலோ பண்ணியிருந்தாலும் அது எங்களுக்கு தெரியல, எந்தெந்த கொள்கைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணியிருப்பீங்களோ, எந்த கட்சிகளை நீங்கள் ஒர்க் பண்ணியிருப்பீங்களோ தெரியல. இந்த கட்சிக்குள்ளே வரணும்னா, தமிழக வெற்றி கழகத்துக்குள்ளே வரணும் அப்படின்னா இதுதான் எங்களோட கொள்கைகள் நாங்கள் வரையமைச்சு வச்சுருக்கோம். இந்த கொள்கைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். தளபதி தலைவரோட தலைமையில் தான் கூட்டணி, அவர் தான் சிஎம், அவர் தான் சிஎம் கேண்டிடேட், அவர் தான் தலைவர். இதுக்கு ஏற்றுக்கொண்டு நீங்கள் வரீங்கன்னா இரு கரத்தை விரித்து வாங்கன்னு உங்களை அன்பாக நாங்கள் அழைக்கிறோம், வாங்க எங்களோட வாங்க, கூட்டணிக்கு வர்றதுக்கு நாங்கள் ஆரம்பிக்கிறோம். அப்படி இல்லை கொள்கை முரண்பாடு இருக்குது, இல்லை எங்கள் தலைமையில் நீங்கள் வந்துருங்க, உங்களுக்கு நாங்கள் ஆட்சி அமைக்கிறதுக்கு நாங்கள் ஆட்சி அமைக்கிறோம், இத்தனை சீட்டு உங்களுக்கு தரோம், நீங்கள் வாங்கினா அதுக்கு நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே ஒத்துக்கலையே. இப்போது ஒரு நல்லது பண்ணணும்னு நினச்சிட்டு நாங்கள் அவங்களோட கூட்டணி வச்சுட்டு அவங்க திரும்பி வந்து மக்களுக்கு ஒரு கெட்டது பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் தலைவர் அவர்கள் பொறுப்பில் இல்லை, அவர் தலைமையில் இல்லை அப்படின்னா அதை தட்டி கேட்க முடியாது.
கரெக்ட்.
திருப்பி அந்த கூட்டணியிலேருந்து பிரிஞ்சு விலகி வந்து திருப்பி ஒரு 5 ஆண்டு காலம் நாங்கள் ஒர்க் பண்ணி நாங்கள் தலைவர் தலைமையில் ஒரு ஆட்சி அமைக்கிறது ஸ்டார்டிங்லேருந்தே இப்படி தான் எங்களோட பயணமே இப்படி தான் ஆரம்பிச்சிருக்கு. நாங்கள் எங்களோட கூட்டணி வைக்க நீங்கள் வரீங்கன்னா we are ready to accept you, வாங்க எங்களோட வாங்க. ஆனால் எங்கள் கொள்கைகள் இதுதான், இந்த கொள்கைகள் முறைப்படி தான் நீங்கள் நடந்துக்கணும், இதை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். எங்கள் தலைவர் தளபதி அவர்களோட தலைமையில் தான் ஆட்சி அமைக்கணும். அது உங்களுக்கு ஓகேன்னா வாங்க, இல்லைன்னா இல்லை.
ஸோ சீமான் அவர்களோட ஆரம்பத்தில் கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு கூட்டணி வைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி பேசிக்கிற ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. ஸோ இப்போ என்ன சூழ்நிலையில் இருக்கு?
நான் சொன்ன மாதிரி தான் கொள்கைகளை பிடிச்சி நீங்கள் எங்கள் கட்சிக்கு வரீங்க அப்படின்னா இந்த கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு தளபதி அவர்கள் தலைமையில் ஆட்சி அமைக்கிறது உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை, நீங்கள் அப்படி ஒர்க் பண்ண ரெடின்னா நீங்கள் வரலாம். உங்களை நாங்கள் 101% ரொம்ப மகிழ்ச்சியாக உங்களை நாங்கள் வரவேற்போம். அப்படி இல்லாத பட்சத்தில் கிடையாது. சீமான் அவர்களோடையோ இல்லை அதிமுகவோடையோ நாங்கள் கூட்டணி வைப்போம், அந்த ஒரு நோக்கத்தில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம், ட்ராவல் பண்ணோன்றதெல்லாம் வந்து அதெல்லாம் அவங்கவுங்க யோசிச்சுக்குது. அவங்களா அது ஒரு இமேஜினேஷன் தான் சார், அவங்களா க்ரியேட் பண்ணி சொல்கிறது தான். அதிமுக கூட கூட்டணி வைக்க போகிறாங்கப்பா, அதனால தான் அவர் வந்து அதிமுக எதுவும் பேசுது. அதுக்கான இதுவை சொல்லிட்டேன், எக்ஸ்ப்ளனேஷன் சொல்லிட்டேன். அவர்கள் ஆட்சியில் இல்லை, அதனால் அவர்கள் நாங்கள் எந்த கேள்வியும் கேட்கல. எங்களுக்கு ஒரு சீமான் அவர்களை இப்போ அவர் ஒரு கட்சி தலைவர், இப்போ அவர் தான் வந்து ரூலிங் பார்ட்டியாக இங்கே இருக்காருன்னா அவர் பேசுகிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் டெய்லி டெய்லி நாங்கள் ஒரு கேள்வி கேட்டிருப்போம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு விமர்சனங்களை அவர் டெய்லி ஏதாவது ஒரு விஷயங்களை ஒரு விமர்சனம் வைத்து கொண்டு தான் இருக்கிறார் சீமான் அவர்கள். சீமான் அவர்களை பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஆக சிறந்த பேச்சாளர், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. மக்கள் மனதை பேச்சாலே வென்ற ஒரு கட்சி தலைவர் அப்படின்னா அதை அண்ணன் சீமான் அவர்கள் தான். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தான். ஆனால் அவர் என்னன்னா அவர் சொல்கிற விஷயத்தில் அவர் உறுதியாக இருக்க மாட்டார். பெரியார் அவர்களை வச்சு தான் ஒரு நீண்ட கால அரசியல் பண்ணார். தந்தை பெரியார் அவர்கள் பேசாத பெண்ணியம் கிடையாது, பெண்ணின் போராளி, பெண் விடுதலைக்கான போராளி அப்படின்னு தந்தை பெரியார் அவர்களை பற்றி பேசின வீடியோ எவ்வளோ இருக்குது. வேணும்னா காட்டுறேன். ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் என்கிட்ட ப்ரூஃப் இருக்குது அவர் பேசினது. அதே ஒரு ஃபேம் கிடச்சிருச்சு, ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு அரசியல் கட்சியாக வந்து நாம் தமிழர் கட்சி ஆயிடுச்சு. இப்போது தளபதி அவர்கள் உள்ளே வந்ததுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி அந்த கட்சியை பற்றின அவர்கள் மேலே வந்து பார்வைகள், மக்களோட பார்வை போகல, பெருசாக பேசும் பொருளாக இல்லை. தளபதி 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 விஜய் அவர்களை பற்றி மட்டும்தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அதை திசை திருப்புறதுக்கு நம்ம பெரியார் அவர்களை பற்றி ஒரு அவதூறு பரப்புறது, இழிவுபடுத்தி பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணார். ஆனால் இதே சீமான் அவர்கள் தான் முன்னாடி அவரை பற்றி அப்படி புகழ்ந்து அவர்களை அடையாளப்படுத்தி அவரை முன் வச்சு அவரோட பேரன் நான், மூத்த பேரன் நான், இப்படி பேசி மக்கள் மனசை பெருமளவில் ரொம்ப பெருமளவில் கவர்ந்தவர் அவர். இப்போ அவரே வந்து பெரியார் அவர்களை வந்து ரொம்ப இழிவுபடுத்தி பேசுவதில் நிறைய பண்ணுறாரு. ஸோ எனக்கு வந்து அவரை நாங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அவர் சொல்கிற விஷயங்களில் அவர் உறுதியாக இருக்கணும். இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், தப்போ ரைட்டோ அதில் நான் ஸ்ட்ராங்காக இருக்கணும், என் ஸ்டாண்ட் அதில் தான் இருக்கணும், அதில் மாற்றக்கூடாது. அது ஒரு நல்ல அரசியல் தலைவருக்கும் ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு அது ஒரு அழகு. அவர் அதை பண்ணுறது கிடையாது. இன்றைக்கி ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார். ஸோ அவர் விமர்சனங்களை ஏதாவது வைத்தார் அப்படின்னா அதுக்கு நீங்கள் எந்த பதில் விமர்சனமும் வைக்காதீங்க, நீங்கள் தொடர்ந்து கட்சிக்கான வேலைகளை பாருங்கள் அப்படின்னு தளபதி ஏற்கனவே சொல்லிட்டார். ஸோ நாங்கள் அப்படி தான் அதை அப்படி தான் பார்க்குறோம். அதில் எதுவும் நம்ம விமர்சிக்கிறது இல்லை.